மாதிரி கர்ம வினை, ஊர்வினை கர்ம வினை வந்து தரும் அப்படிங்கிறது பார்த்துட்டு அதுக்குண்டான பரிகாரங்களை இப்போ பார்த்துருவோம்.
துலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்திரை, துலாம் உள்ள சித்திரை நட்சத்திரம் கர்ம நட்சத்திரமாக செயல்படும். சித்திரை, சரிங்களா? இப்ப வந்து சித்திரை நட்சத்திரம் வந்து கவனிச்சுங்க நேயர்களே, சித்திரை நட்சத்திரம் உங்களுக்கு கன்னி வீட்லயும் வரும், துலாம் வீட்லயும் வரும். சரிங்களா? இங்க வந்து உத்திரத்தின் ஒன்றாம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அஸ்தத்தின் ஒன்று முதல் நாலு பாதங்கள், சித்திரையின் இரண்டு பாதங்கள் வருது இல்லையா? சித்திரையின் ஒன்று இரண்டு பாதங்கள் வந்து உங்களுக்கு கர்ம நட்சத்திரமாக செயல்படாது. கன்னி வீட்டில் வரும் சித்திரை. ஆனா துலாம் வீட்டில் வரும் சித்திரை தான் உங்களுக்கு மூன்று நான்காம் பாதங்கள் தான் கர்ம நட்சத்திரமாக செயல்படும். சரிங்களா? சரி, இப்ப வந்து சித்திரைனா என்ன சொல்லுவோம்? இது வந்து செவ்வாய் பகவான் இல்லைங்களா? செவ்வாய், செவ்வாய்னா நம்ம என்ன சொல்லுவோம்? சகோதரம். சகோதர வகையில் வந்த கர்மா. சகோதரத்துக்கு நம்ம ஏதோ தீங்கு விளைவிப்போம், சகோதரத்துக்கு நம்ம ஏதோ துன்புறுத்தல் பண்ணியிருப்போம், சொத்து தகராறாகட்டும், இல்லை சொத்து வந்து நம்ம அபகரிச்சிருப்போம். சகோதரர்கள் வந்து ஏதாவது ஒரு வகையில ஒரு அவங்க தொழிலாகட்டும், அவங்க ஒரு பிசினஸ் ஆகட்டும், அதுல போய் நம்ம ஒரு ஏமாத்தம் பண்ணியிருப்போம். அடுத்ததாக துலாம் வீடு வந்து சுக்கிரன் வீடு. சுக்கிரன் வந்தா என்ன? கலஸ்திரம். ஸோ கலஸ்திரத்தின் வந்து சகோதரம் அப்படின்னு சொல்லலாம். உங்க வாழ்க்கை துணையின் சகோதரம், அவங்களுக்கு வந்து நீங்க ஏதாவது தீங்கு விளைவிச்சிருக்கலாம், அவங்கள வந்து நீங்க ஏமாத்திருக்கலாம். ஸோ அவங்க மூலமாக வந்து முற்பிறவியில் செய்த தீய கர்மா தான் வந்து இந்த நட்சத்திரம் வாயிலாக உங்களுக்கு இந்த பிறவியில் வந்து நீங்க அனுபவிக்கிறீங்க. சரிங்களா? ஸோ என்ன மாதிரி கெடுபலனை இது வந்து தரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சகோதர வகையில வந்து ஒரு ஆஹ் ஒற்றுமை இருக்காது, கருத்து வேறுபாடு இருந்துகிட்டே இருக்கும். ஆஹ் சும்மா சொத்து சண்டை போட்டுட்டே இருப்பாங்க, பங்காளி சண்டை இருந்துகிட்டே இருக்கும், சொத்து தகராறு இருக்கும். ஆஹ் சொத்து வந்து ஒரு என்ன சொல்றது, எப்ப பாரு வந்து நிலம் வந்து இப்ப நம்ம வீடு வாங்கணும் இல்ல வீடு அப்படி சொல்லும் போது வீடு வந்து ரொம்ப நாளா யோ இது யோசனை பண்ணிட்டே இருப்பாங்க, வாங்கணும் வாங்கணும்னா அவங்களால வாங்கவே முடியாது. கடைசி வரை வாடகை வீட்டுல இருப்பாங்க. இந்த மாதிரி நிலைமைகள்லாம் இந்த சித்திரை நட்சத்திரம், துலாம் வீட்டுல இருக்கிற சித்திரை நட்சத்திரம் ஆஹ் கொடுக்கும். அடுத்ததாக நம்ம ஒரு ஆஹ் மிஷினரிஸ்ல எந்திர தொழில் பண்ணுவோம், இல்ல கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு, கட்டுமானத்துல தொழில் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட அதுல ஒரு ஆஹ் உங்களால சக்சஸ் பண்ண முடியாது. அது ஒரு தடை தாமதம் வந்துகிட்டே இருக்கும். நான் ஒரு ஒரு போலீஸ் அல்லது ஆர்மி செக்டர்ல போய் ஒர்க் பண்ணணும், அதுவும் உங்களுக்கு கிடைக்காது. ஸ்போர்ட்ஸ்ல வந்து ஜெயிக்கணும்னா கூட உங்களுக்கு அதை தடை த கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
ஸோ அடுத்ததாக வந்து இது துலாம் வீடுனா சுக்கிரன் வீட்டுல போய் இருக்கிறதுனால ஒரு சுகபோகத்தை வந்து உங்களுக்கு திருமண வாழ்க்கையில ஒரு அதிருப்தியை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். கலஸ்தர வகையில் ஒரு அதிருப்தி, ஆஹ் திருப்தியின்மை, ஆஹ் ஒரு கருத்து வேறுபாடு அதுவும் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். சுகபோகத்துல வந்து ஒரு நல்ல ஒரு சுகத்தை அனுபவிக்க முடியாத ஒரு சூழலை வந்து இந்த அமைப்பு வந்து உங்களுக்கு கொடுக்கும் கண்டிப்பாக. சரிங்களா? ஸோ இது வந்து யாருக்கு மிக அதிக கெடுபலன் அப்படின்னு பாத்தீங்கன்னா வளர்பிறை அல்லது தேய்பிறை பிரதமை அண்ட் துவாதசி திதிகளில் பிறந்தவர்களுக்கு, பிரதமை அல்லது துவாதசி திதிகளில் பிறந்தவர்களுக்கு இந்த துலாம் வீடு திதி சூன்யமாக வரும். சரிங்களா? அடுத்ததாக நாமயுகங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா பிரீத்தி விருத்தி சிவம் ஆகிய நாமயுகங்களில் பிறந்தவர்களுக்கு செவ்வாய் வந்து அவயோகியாக வருவார். சரிங்களா? இவங்களுக்கும் இந்த அமைப்பு வந்து கடுமையான பாதிப்பை கொடுக்கும். அடுத்ததாக துலாம் வீடு முடக்கு வீடாக வரும் அன்பர்களுக்கும் அதிக கெடுபலன் தர காத்திருக்கிறது இந்த அமைப்பு. சரி, இதுவா இதுல நம்ம பிறந்துட்டோம், இந்த க சித்திரையில இருந்து ஒரு கிரகம் தசாபுத்தி நடத்துது, கெடுபலன் அதிகமாக இருக்குது அப்படின்னா நம்ம அதுக்குண்டான வழிமுறைகள் என்ன, அதுல இருந்து எப்படி நம்ம விடுபடலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதற்குண்டான வாழ்வியல் பரிகாரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வில்வ மரம் இருக்குங்க இல்லையா? வில்வ மரத்தை வந்து நீங்க ஒண்ணு முருகன் கோயில்ல இல்ல சிவன் கோயில்ல போயிட்டு அங்க நட்டு வைக்கலாம், இல்ல அங்க போயிட்டு நீங்க கொடுக்கலாம். இது கன்று தானம், வில்வ மரம், வில்வ மரம் தானம் கொடுக்கலாம். இல்ல கோயில போயிட்டு நீங்க அங்க கொடுக்கறது நட்டு வைக்கலாம் கோயில போயிட்டு. அடுத்ததா பப்பாளி உணவு நீங்க வந்து தானம் செய்யலாம், பப்பாளி தானம். அடுத்ததாக காமாட்சி அப்படின்னு பெயர் உள்ளவர்களுக்கு சொல்லுங்களா, காமாட்சின்னு பேர் நிறைய பேருக்கு இருக்குமே, அவங்களுக்கு போய் நீங்க ஹெல்ப் பண்ணலாம். சரிங்களா? அடுத்தது இதுக்குண்டான தாந்திரிக பரிகாரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தாந்திரிக பரிகாரம் இது போல ஒரு ஜாதக கட்டம் போட்டுட்டு நீங்க துலாம் சொன்னல, துலாத்துல வந்து சித்திரை எழுதிக்குங்க. துலாம் கட்டத்துல வந்து சித்திரை எழுதிட்டு சித்திரைக்கு உண்டான பப்பாளி சொன்னேன் இல்லையா, பப்பாளி பப்பாளி வந்து ஒரு பீஸ் வைக்கலாம். இல்ல நீங்க பப்பாளி விதை கூட வைக்கலாம். நீங்க பப்பாளி விதை வைக்கலாம், இல்ல பப்பாளி வந்து காயா கூட நீங்க நறுக்கி வச்சுக்கலாம் அதுல. அடுத்ததாக என்ன வேணா சுக்கிரன் வீடு இல்லைங்களா? ஸோ சுக்கிரனின் தானியம் வந்து வெண்மொச்சை, வெண்மொச்சை சிறிது வச்சுக்கலாம் இங்க. அடுத்ததாக எந்த கிரகம் அங்க இருக்குதோ அந்த கிரகத்துக்கு உண்டான தானியத்தை நீங்க வச்சுக்கிட்டு இது வந்து சித்திரை ஒன்பது அகல் விளக்குகளை நீங்க போடணும். ஒன்பது அகல் விளக்கு, ஒன்பது அகல் விளக்குன்னா இதுல தேங்காய் எண்ணெயில நீங்க அகல் விளக்கு போட்டு தேங்காய் எண்ணெயில ஒரு ஏலக்காய் போட்டு வைங்க. ஒன்பது ஏலக்காய் போட்டு ஒன்பது இதுலையும் அகல்லையும் ஏலக்காய் போட்டு விளக்கு ஏத்துங்க. விளக்கு ஏத்திட்டு சித்திரைக்கு உண்டான காயத்ரி மந்திரத்தை ஒன்பது முறை உச்சரிக்கணும். நீங்க ஃபர்ஸ்ட் நீங்க உங்க குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்க. அதுக்கு அடுத்தபடியாக சித்திரைக்கு உண்டான அதிதேவதையான காமாட்சி அம்மனை வந்து மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அடுத்ததாக இதற்குண்டான வீடு சுக்ரன் மகாலட்சுமி தாயாரை நீங்க மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அடுத்ததாக ஆஹ் சித்திரை நட்சத்திரத்துக்கு உண்டான ஆஹ் காயத்ரி மந்திரத்தை ஒன்பது முறை சொல்லணும். நீங்க ஒன்பது முறை நீங்க சொல்லிட்டு அந்த ஜாதக கட்டத்தை ஒன்பது முறை நீங்க வலம் வரணும். வலம் வந்துட்டு இதை நீங்க எப்ப பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நடுவில் நான் சொல்ல மறந்துட்டேன். இது வந்து செவ்வாய்க்கிழமை பண்ணணும். நீங்க செவ்வாய்க்கிழமை ஃபோர் நாலரை டு ஆறு மணி. இது எல்லாமே நீங்க வந்து அந்தந்த கிழமையில் உள்ள பிரம்ம முகூர்த்தத்தெல்லாம் பண்ணணும், சரிங்களா? இப்ப வந்து நீங்க ஆயில்யா வந்து புதன் சொன்னேன். நான் இங்க சிம்மத்துக்கு பூரா இங்க வெள்ளிக்கிழமை, பூரத்துக்கு வந்து வெள்ளிக்கிழமை பிரம்ம முகூர்த்தம், சரிங்களா? அஸ்தத்துக்கு வந்து திங்கக்கிழமை பிரம்ம முகூர்த்தம். அதை நான் சொல்லதை விட்டுட்டேன், நீங்க வந்து நேர்கள் பார்த்துக்கோங்க. அஸ்த நட்சத்திரத்துக்கு வந்து ஆஹ் திங்கக்கிழமை பிரம்ம முகூர்த்தம், அது மாதிரி சித்திரை நட்சத்திரத்துக்கு செவ்வாய்க்கிழமை பிரம்ம முகூர்த்தம் டைம் இந்த தாந்திரிக பரிகாரத்தை நீங்க பண்ணணும், சரிங்களா? இப்போ வந்து அடுத்தபடியாக அதை வந்து அஸ் யூஷுவல் நீங்க அடுத்த நாள் அதை எடுத்துட்டு யாரும் ஓடுற தண்ணி இல்லைன்னா கால்பட இடத்துல போயிட்டு நீங்க டிஸ்போஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? அடுத்த கோவில் பரிகாரம் அப்படி பார்த்தீங்கன்னா இதற்குண்டான கோவில் பண்ருட்டி ஸ்ரீ சோமநாத சுவாமிகள். பண்ருட்டி ஸ்ரீ சோமநாத சுவாமிகள். ஸோ இது மிகவும் இது கடலூர் மாவட்டத்துல இருக்குங்க. பண்ருட்டி தெரியல உங்களுக்கு, கடலூர் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கு. இது கிராமம் பேரு சிறு கிராமம், வந்து மிக பழமையான கோவில். ஸோ இங்க வந்து வழிபடும் போது உங்களுக்கு வந்து என்னன்னா, இப்போ நம்ம சொன்ன அது அனைத்து கெடுபலன்களும், திருமணத்தில் உள்ள தடை, தாமதம், குழந்தை பாக்கியம், அப்புறமா சொத்து சொத்து பிரச்சனை, சொத்து தகராறு இருக்கு, பங்காளி சண்டை இருக்கு, இருந்து கொண்டே இருக்குது, சகோதரத்துல ஒரு எப்பவுமே ஒரு கசப்பு இருக்கு, கருத்து வேறுபாடு இருக்குங்கிறவங்களுக்கு இந்த இடத்துல போயிட்டு நீங்க வழிபாடு பண்றீங்கன்னா இந்த தோஷங்கள் யாவும் உங்களுக்கு கண்டிப்பாக விலகும், சரிங்களா? அடுத்ததாக நம்ம விருச்சிகத்துக்கு பார்த்துடலாம் சார்.
நேயர்களே, அடுத்தது நம்ம வந்து விருச்சிக ராசியில் உள்ள கர்ம நட்சத்திரம் இது, அது எந்த மாதிரி ஊழ்வினை கர்ம பலன்களை வந்து வெளிப்படுத்தும், அதுக்குரிய தாந்திரிக மற்றும் வாழ்வியல் கோவில் பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறதை பற்றி நம்ம இப்போ பார்ப்போம்.